கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஃப்ரீயா இன்னொரு மொழி உங்க விருப்ப பாடமா தேர்ந்தெடுத்து படிக்கணும்னா உங்களுக்கு சம்மதமா?
ஹிந்தி படிக்கலாம், தெலுங்கு படிக்கலாம், மலையாளம் படிக்கலாம், உருது படிக்கலாம், எதுனாலும் படிக்கலாம்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல நாங்க ஹிந்தி சொல்லல.
மூன்றாவது மொழி.
உங்களுக்கு தேவையான மூன்றாவது மொழி விருப்ப பாடமா எடுத்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குமா? உங்க குழந்தைங்களை படிக்க வைக்கணும்னு ஆசை இருக்குமா? ஃபீஸ் இல்லாம. ஏன்னா அமைச்சர்களோட குழந்தைங்க ஃபாரின்ல படிக்கிறாங்க, நடிகர்களோட குழந்தைங்க ஃபாரின்ல படிக்கிறாங்க. ஒரு அம்மா சொல்றாங்க, my son is citizen of Singapore சொல்றாங்க. நம்ம அந்த மாதிரி அனுப்ப முடியாது. அதனால பாரத பிரதமர் வந்து மும்மொழி கொள்கை மூலியமா நமக்கு திணிக்கல, விருப்ப பாடமா உங்க விருப்பப்படி ஏதாச்சும் ஒண்ணு, தெலுங்கோ கன்னடமோ இல்ல திராவிட மொழி, திராவிட ஆட்சிப்படியே திராவிட மொழியை கூட நீங்க தேர்ந்தெடுக்கலாம். அதுக்கு உங்களுக்கு விருப்பமா? இது ஒண்ணும் தப்பான விஷயம் இல்லையே. நீங்க எழுதுங்க, அவங்க
ஆயிரு போலாம் போலாம் போலாம். போலீஸ் எல்லாம் அவரு.
அதாவது 1 கோடி பேர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்குறோம். நாங்க எழுதுக்கணுமா? கல்வியை ஆதரிச்சு 1 கோடி பேர்கிட்ட கையெழுத்து வாங்கணும்னு சொல்லிட்டு எங்க தலைமையில தலைவர் சொல்லியிருக்காங்க, அண்ணாமலைஜி சொல்லியிருக்காங்க. அதற்காக gummidipoondi தொகுதி
நான் போகிறேன், நான் போகிறேன்.
நகரத்துல இன்னைக்கு கையெழுத்து வாங்குறோம். மாநில செயலாளர் சிந்தனையாளர் பிரிவு டாக்டர் எஸ் மகாலட்சுமி, வழக்கறிஞர் நான். என்னோட தலைமையில மாவட்ட தலைவர் வந்துட்டு இருக்காங்க. கட்சிக்காரங்களோட சேர்ந்து மக்களோட ஆதரவை கேட்டுட்டு இருக்கோம். ரொம்ப விருப்பப்படி அவங்களே வந்து முன்னின்னு சைன் பண்றாங்க. உங்களோட கேள்வியை கேட்கலாம். நாங்க முதல்ல வந்து நின்ன உடனே அவங்களே வந்து கையெழுத்து போட நான் இது எங்க போய் சைன் பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பைக்ல வந்து சொன்னாரு. சைன் பண்ணிட்டு போயிருக்காங்க. மக்கள் வந்து விருப்பத்தோட இருக்காங்க. மக்களோட ஆதரவை தெரிஞ்சுக்காமயே முதல்வர் அவர்கள் அப்பான்னு சொல்றாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்களுக்கு டைம் கொடுக்கணும். மக்கள் கையெழுத்து போடுறாங்களா, அந்த 1 கோடி பேரை நாங்க எத்தனை நாளைக்குள்ள நாங்க வந்து சைன் வாங்குறோம் அத்தனை பேர்கிட்டன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். அது கூட டைம் இல்லாத சில இடத்துல வந்து பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்குது. ஆனா நாங்க ஆன்லைன்ல பண்ற கையெழுத்தை யாராலையும் தடுக்க முடியாது. அது லட்சக்கணக்கில் இதுக்குள்ள ஏறிடுச்சு. ஸோ மக்களோட ஆதரவு இந்த சமக்கல்விக்கு உண்டு. அவர் வந்து மக்கள் செல்வாக்கோட இருக்காரு. பதவி நீக்கம், அடிப்படை உறுப்பினரை நீக்கினாங்கன்னா கட்சிக்கு தான் வந்து இழப்பு, நமக்கு ஒன்றும் இழப்பு இல்லை. அவரோட விருப்பத்தை கூட அவரால் சுதந்திரமா சொல்ல முடியலன்றது வருத்தத்துக்குரிய விஷயம்தான். இந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாங்க. இத்தனை ஆண்டு காலம் தமிழ் பற்று இருக்கா மாதிரி சொல்றாங்களே, இதுவரையும் வழக்காடு மொழியா ஹைகோர்ட்ல ஏன் கொண்டு வரல? உயர் நீதிமன்றத்துல கொண்டு வர்றதுக்கு இத்தனை வருஷமாவா முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க தமிழ் பற்று இருக்கிறவங்க? கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா தமிழ் பற்று இருந்ததுன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து கட்டாய தாய்மொழி கல்வி தான் சொல்றாங்க. NEPல கட்டாய தாய்மொழி கல்வின்னும் போது அதையும் எதிர்க்கணும்.
சரி மேடம்.